Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் வேத புத்தகத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாக இருக்கிறது தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய பலன் என்று பார்க்கிறோம். நாம் தியானிக்கும்படியாக கொரிந்தியருக்கு எழுதப்பட்டதான முதலாவது நிரூபம் முதல் அதிகாரம் 26வது வசனம். எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் நம்மை அவருக்கென்று அழைக்கிறார். இப்போ தேவனுடைய அந்த அழைப்பின் திட்டத்தை பாருங்கள். தேவனுடைய அழைப்பு ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்தில் வந்து 12 சீஷர்களை தமக்காக தெரிந்து கொண்டார். அவர்கள் அழைக்கப்பட்ட விதங்களை பார்க்கும்போது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இரவெல்லாம் ஜெபம் பண்ணி கர்த்தர் அவர்களை அழைத்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மையும் ஆண்டவர் தமக்கென்று அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை பாருங்கள். ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை என்று பார்க்கிறோம். இப்படியாக தேவன் நம்மை அழைத்து அவருடைய சபையிலே அவருடைய மந்தையிலே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிக்கும்போது, கைவிடப்பட்டு மனம் நொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிராயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். கர்த்தர் அழைத்தார். தேவன் நம்மை அவருக்காக அழைப்பதற்கு முன்பாக நாம் எப்படி இருந்தோம்? கைவிடப்பட்ட ஸ்திரீயை போல இருந்தோம். இளம் பிராயத்திலே தள்ளப்பட்ட ஒரு மனைவியைப் போல நாம் காணப்பட்டோம். எவ்வளோ அதாவது வேதனை நிறைந்ததான ஒரு வாழ்க்கை, நமக்கென்று ஒருவரும் இல்லாத ஒரு வாழ்க்கை, தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை. அப்படி இருந்த நம்மை கர்த்தர் அவருக்கென்று அழைத்தார் என்று பார்க்கிறோம். அந்த அழைத்த விதம் மிகவும் ஆச்சரியமானது.
2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் சுவிசேஷத்தினாலே நம்மை அழைத்தார், ரட்சிப்புக்கென்று அழைத்தார். எதற்காக? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும்படியாக, பரலோக ராஜ்யத்தில் இயேசுவோடு உட்காரும்படியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தர் நம்மை அழைத்த விதம் மிகவும் ஆச்சரியமானது. நாம் ரட்சிக்கப்படுவோம் என்றோ, நாம் தேவனை அறிவிப்போம் என்றோ, நாம் தேவ சித்தம் செய்வோம் என்றோ நாம் நினைத்தது கிடையாது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் நம்மை அழைத்ததுனால இந்த பெரிய பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் உண்டாயிருக்கிறது. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவர் மனுஷன் மேல் நினைவு வைத்து எங்களை பரிசுத்த அழைப்பினாலே அழைத்திருக்கிறீர், பரம அழைப்பினாலே அழைத்திருக்கிறீர். இந்த அழைப்பின் விசேஷத்தை நாங்கள் எண்ணி கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். அந்த அழைக்கப்பட்டதின்படி ஆண்டவருக்கு உண்மையாய் நடக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தார். இந்த நாளிலும் கூட உம்முடைய அழைப்பை நாங்கள் காத்து நடக்க கிருபை தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.